myv3 தோழர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்க்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடைசியாக வீடியோ போட்டீங்கல்லக்கா ஒரு வீடியோ.
ஆமாம் தம்பி.
அதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த கம்பெனி வந்து ஒரு மாதம்தான் ஓட போகுது, 2 ஒரு மாதத்தில் வந்து உங்கள் எம்டியோட ஓனர் முகம் என்னன்னு தெரிய போகுது அப்படி இப்படின்ட்டு நெகட்டிவாக நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்காங்கக்கா.
சரி தம்பி.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னங்கக்கா பதில் சொல்ல போகிறீங்க?
தம்பி, நான் வந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவன்.
ம்.
சரியா? myv3யும் கடவுளையும் ஒன்றா தான் நான் நினைக்கிறேன்.
சரிங்கக்கா.
அதனால் அவங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகட்டும், அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டும், எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இல்லையா?
ஆமாங்க.
அதனால் அவங்க என்ன வேணால் பேசுவாங்க, அவங்க என்ன வேணால் பண்ணி சொல்லிட்டு போயிட்டுருக்கட்டும்.
ஓகே, ரைட்டுங்க. நீங்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் கடவுளை நம்புகிறோம்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் கடவுளை நம்பாதவங்க, அதாவது myv3யை நம்பாதவங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க கடவுள் நம்பாதவங்க.
கடவுள் ஒருத்தருக்கு கொடுப்பாரு, ஒருத்தர் கொடுக்க மாட்டார்.
எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ, கடவுள் எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதையும் நான் வாங்கிக்கிறேன்.
ம். ஓகே, சூப்பருங்கக்கா.
ஆமாம்.
கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நீங்கள் வாங்கி.
கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் சந்தோஷந்தான்.
சரி, ரைட்டுங்கக்கா.
ஏன்னா சாமிகிட்ட போய் முன்னாடி நின்று பேசினாக்கா சாமியை நம்ம கூட பேசுதா?
இல்லைங்கக்கா.
இல்லை இல்லை. அப்போ நம்மளுக்கு வரம் கொடுக்குதுன்னு சொல்லி தான் நம்பிக்கையோடு வர்றோம், நம்பிக்கையோட சாமி கும்பிட்றோம்.
ஆனால் ஆமாங்கக்கா. ஆனால் இந்த myv3 சாமி பேசுது உங்கள் கூட.
கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக. ஆமாம், எங்கூட பேசுது. எனக்கு வந்து நம்பிக்கையும் இருக்குது. காலையில் எம்டி சார் பேசினார்.
சரிங்க. சரிங்கக்கா.
அப்போ பேசுகிறப்ப என்ன சொன்னார்?
சரிங்க.
21ஆம் தேதி கேஒய்சி அப்டேட்டு வந்து ஓப்பன் ஆகும், அதை வந்து மெதுவாக எல்லோரும் பார்த்து எல்லாம் நான் என்னென்ன சொல்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
சரிங்க. ம்.
அந்த மாதிரி மக்கள் செய்கிற எம்டி சார் எங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வேணும் வேண்டாம்னு சொல்லி அவர் எங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறாரு.
சரிங்கக்கா.
2 மாதம் கழித்து பார்க்கலாம், 2 மாதம் கழித்து தாராளமாக பார்க்கலாம், எல்லோரும் அங்கங்கே தான் இருப்போம்.
அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறாரு. சரிங்க.
2 மாதம் கழித்து எல்லாருமே தாராளமாக பார்க்கலாம்.
ஆமாங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் வித்ட்ரா பணம் எடுத்துட்டு.
2 மாதத்துக்கு அப்புறமா தான் இருக்குது கமாண்டு போட்டவங்களுக்கெல்லாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு தான் நான் ஒன்றும் சொல்கிறதில்ல.
ம். சரிங்கக்கா.
சரியா?
ஆ, சரிங்கக்கா.
2 மாதம் கழித்து பார்ப்போம்.
ஓகேங்க்கா. வேறு ஏதாவது தகவல் இருக்காங்க்கா myv3க்கு?
ம். வேறு என்ன தகவலில் காலையில் எம்டி பேசினார் இந்த மாதிரி, அதான் 21ஆம் தேதி கேஒய்சி அப்டேட் ஆகும், நீங்கள் வந்து நான் என்னென்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்து அது பண்ணிக்குவீங்களாமா, அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக இருந்து செய்யுங்க.
என்ன பேசினாருங்கக்கா? ம். ம். ம்.
அதுவும் இல்லாமல் மக்கள் வந்து நான் சொன்னதுக்காக எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாமல் நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்கிறதுக்காக உங்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னார்.
அவரு நன்றி.
ஆமாம், அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னார் தம்பி.
ஆ. இவ்வளோ நீங்கள் 2 மாதம் தான் 2 மாதம் ஆகும் பணம் வர்றதுக்குன்னு சொன்னதுனால அதை நம்பிக்கையோடு மக்கள் ஏற்றுக்கிட்டீங்க.
நம்பிக்கையோட. ஆமாம், நம்ம சார் சொல்லிட்டாரு, அதையும் நம்பிக்கையோடு இருக்கலாம்.
ம். ம்.
எத்தனை ஏழை பாழைகள் இருப்பாங்க, அவருக்கு எனக்கு தெரியாதா தம்பி?
ம்.
ம்.
அதாங்க்கா.
சும்மா வாயில் பேசுகிறவங்களுக்கு எத்தனை வேணா இருக்கும், என்ன வேணால் பேசிடலாம்.
ஆ. ஆ.
சரி, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கட்டும் தம்பி.
சரிங்க.
இப்போ சார் அங்கே சும்மாவா உட்காந்துருப்பாரு? எவ்வளோ வேலை செஞ்சிட்ருப்பாரு மக்களுக்காக.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாங்க்கா.
மக்களுக்கு என்ன மறுபடியும் என்னென்ன திட்டத்தை கொண்டு வரணும், அவர் ஏற்கனவே நிறைய திட்டங்கள்லாம் போட்டு வச்சாங்கல்ல, அவர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர்றதுக்காக அவங்க யோசனை பண்ணிட்டு இருப்பார்.
ம். ம். ஆ, ஆமாங்க்கா. ஆமாங்க. ஆமாங்க.
யாராச்சும் சும்மா உட்காந்துருப்பாங்களா ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு?
அது இவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி.
இப்போ மறுபடியும் டர்ன் ஓவர் தானே ஆகிட்டு இருக்குது.
ஆமாம் இப்போல்லாம் கரெக்டாக அந்த கேப்சா எல்லாமே கரெக்டாக வந்துட்டுருக்கு இல்லைங்கக்கா?
சும்மா உட்காண்ட்ருப்பாங்களா? கேப்ஸா டெய்லி நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
அந்த இப்போ வித்ட்ரா போட்ட பணம் வந்து ஒரு மாதம் டைம் முடிஞ்சது இல்லைங்க.
ஆமாம்.
முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி இப்போ பார்க்குறீங்கல்ல, அந்த பணமெல்லாம் ரெகுலராக எப்போ ஆட் ஆகிற மாதிரி ஆட் ஆகிற மாதிரி ஆட் ஆகிக்குது.
ஆமாம், ஒட்டுக்கா தான் வரும். இப்போ போன மாதம் தம்பி, போன மாதத்துக்கு முன்னத்த மாதம் தானே 2 பேர்த்த நான் சேர்த்துனேன்.
ம்
அவங்க வந்து முதல் வித்ரா தான் போட்டாங்க.
ம் சரிங்க.
அதுவே வரல. இப்போ அது என்ன ஆகுனாக்கா, அப்போ அதிலிருந்து ஏட் ஆகுமா, இல்லை மறுபடியும் இது செல்லில் ஏடான காசு மட்டும்தான் மறுபடியும் வித்ரா போடணுமா, இல்லை முதல்ல நம்ம வித்ரா போட்ட பணத்தை ஃபஸ்ட்டே கொடுத்துருவாங்களா அப்படின்னால சாரு தான் முடிவு பண்ணணும்.
ஆ ஆ ஆ இல்லைங்க்கா, அதில் வந்து எப்படி இருக்குது தெரியுங்களா?
ஆ.
இப்போ வந்து நம்ம மாதம் மாதம் எடுத்தாகணும் எல்லா பணத்தை அப்படிங்கிற கட்டாயம் வந்து கிடையாது.
ஆமாம்.
சரிங்களா? ஒன்று. அதனால் முதல்லையே இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் வந்து
ஆமாம். ஆமாம் தம்பி. ஆமாம் ஆமாம். நானே 50 நாள் 2 மாதம் கழிச்செல்லாம் நான் எடுத்துருக்குறேன்.
எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அதனால் வந்து டுடே இயர்னிங் எவ்வளவோ அவ்வளோ நம்ம பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இருக்கிறோமோ பார்த்துருக்கலாம்.
பார்த்துட்டே இருக்கலாம். பார்த்துட்ருக்கலாம் பார்த்துட்ருக்கலாம்.
நீங்கள் வித்ரா போடுங்க, உங்களுக்கு பணம் வந்துடும்னு எம்டி சார் அறிக்கை கொடுக்கும்போது அப்போ நம்ம போடுறோமோ டோட்டல் இயர்னிங் பேலன்ஸ் இருக்குல்ல, அதாவது நம்ம எடுக்க வேண்டிய காசு எவ்வளோ அப்படிங்கிறது மொத்தமாக அப்படியே வந்து பின்னாடி இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அது கணக்கு அப்படியே இருக்கும். அப்போ 100 நாளைக்குன்னா 100 நாளைக்கு பார்த்த காசு அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
150 நாளைக்குன்னா 150 நாளைக்கு பார்த்த காசு அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அதை அப்படியே வித்ட்ரா பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க, அதுதான் பொசிஷனுங்க.
அப்படிதான் அப்படிதான் எய்ம் பண்ணுவாங்க.
ஆமாங்க, அதனால் வந்து யாரும் வந்து அதை பற்றி போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம், யாரும் குழப்பிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை.
ஆ ஆ
அப்படி குழப்பிக்க வேண்டிய அவசியம் இருந்திருந்தாக்கா நம்மளை வந்து செல்லு மறுபடியும் நம்ம கேப்ஸாக பார்த்துட்ருக்க மாட்டோம். இந்த கம்பெனி எப்போவுமே நிரந்தரமான கம்பெனி தம்பி.
ம் சரிங்கக்கா.
மறுபடியும் என்னை என்னென்னு கேட்குறாங்க, myv3 மெண்டலான்னு கேட்குறாங்க தம்பி என்னைய.
myv3 mental இல்லைங்கக்கா, நீங்கள் யூடியூப் மென்டல்.
அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து யூடியூப்லேயும் நல்லா தான் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா விஷயமும் நல்லா தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ
இதே யூடியூப்பில் தான் நாங்கள் எங்கள் myv3 பற்றியும் நாங்கள் பேசுகிறோம்.
ம்
myv3 பற்றி எங்கள் யூடியூப்லேயும் போடுறோம்.
ம் சரிங்கக்கா.
இப்போ இதில் எந்த ஒரு தவறான விஷயங்கள் நாங்கள் எப்போவுமே போட மாட்டோம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க்கா. இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து myv3 பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அப்புறம் அடுத்ததாக வந்து ஒரு ஜோதிட அஸ்ட்ராலஜி அவர் வந்து இனி பேச போகிறாருங்கக்கா.
ம். ஆ ஆ.
அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ரெகுலராக வந்து பேச போகிறாருங்க.
ம் ம்.
ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி பலாபலன்களெல்லாம் சொல்ல போகிறாங்க.
சரி தம்பி.
அது ஒரு கான்செப்ட் வரப்போகுதுங்க.
ம்
உங்களுது இது ஃபஸ்ட் கான்செப்ட், இது ரெண்டாவது, அது மூணாவது வந்து யூடியூப் டிப்ஸுங்க.
ம் ம்.
யூடியூப்பில் வந்து எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ஸு, யூடியூப் டிப்ஸ், அது ஒரு ப்ரோக்ராம் இந்த ஓகே டிவியில் வரப்போகுதுங்க.
சரி தம்பி.
அப்போ அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை மையம் ஆன்லைனில்
ம் ம் ம்.
வந்து இ சேவை மையம் இருக்குல்லங்க, அது வந்து இந்த ஆதார் கார்டு கரெக்ஷனு, அப்புறம் ரேஷன் கார்டில் பேர் நீக்கிறது, பேர் சேர்க்கறது, அந்த மாதிரி வந்து நம்மளே ஒரு மொபைல்லையே வந்து எப்படி என்னென்ன ஆன்லைன், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான வேலைகளை வந்து அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து ஒரு ஆள் பேச போகிறாங்கக்கா.
ஆமாம் ஆமாம். பேன் கார்டு. சரி சரி சரி.
அது வரப்போகுதுங்க.
ம் ம்.
இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நிறைய கான்செப்ட் வந்து இப்போ ஓகே டிவிக்குள்ளே வரப்போகுது.
சரி சரி.
அதனால் வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, அப்புறம் கமெண்ட்
அப்புறம் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா தான், ஆமாம், எதாக இருந்தாலும் சரி கமெண்ட் போடுங்க.
என்னமோ நல்லதோ கெட்டதோ ஏதோன்னு போட்டு விடுங்க. ஆ, அப்போ தான்.
ஏன்னு கேட்டால் மறுபடியும் மறுபடியும் எனக்கு பேசுகிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம், நீங்கள் கமெண்ட்டு போடுங்க.
நல்லா சந்தோஷமாக பேச முடியும்.
உங்களோட கருத்துக்களுக்கு கண்டிப்பாக பதில் அளிக்கப்படும்.
கமெண்ட் போடுங்க, பதில் தரும்.
உங்கள் கேள்விக்கு கண்டிப்பாக பதில் சொல்லப்படும்.
ஆமாம், கண்டிப்பாக பதில் வரும். ஆமாம், ஏற்கனவே எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து myv3 மலரக்கான்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம் மேடம். ம்
இப்போ myv3 மெண்டல்னு போடுறாங்க. இன்னும் நாளைக்கு என்ன போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம் ம் சரி.
சரி, எது போட்டாலும் எனக்கு அது ஓகே தான். எல்லாத்துலேயுமே myv3ங்கிற ஒரு இது மட்டும் இருக்கட்டும்னு நான் சொல்லிவிட்டு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
ம் ம்.
வணக்கம், நன்றி.